ஆனா அரசியல் பேசுறவங்க பேசிக்கிட்டே தாங்கண்ணா இருப்பாங்க.
காஷ்மீரின் தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என தெரிவித்த Thirumavalavan-க்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார்.
அமித்ஷா வந்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு நம்ம திருமாவளவன், அப்புறம் நம்ம இவர் நம்ம சுப்பிரமணிய சாமி இவங்கெல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது பத்தி.
ஆனா அரசியல் பேசுறவங்க பேசிக்கிட்டே தாங்கண்ணா இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது 2024 ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்ற அன்னைக்கே காஷ்மீர்ல ஒரு டெரர் அட்டாக் இருந்துச்சு. 8 நிமிஷம் கழிச்சு அன்னைக்கு. ஏன்னா அவர்களை பொறுத்தவரை, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும், ISI பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அமைதியை வந்து குலைக்கணும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தொடர்ந்து நடத்துறாங்க. நான் இந்த நேரத்தில் நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுறேன். நீங்க ஓவராலா பாருங்க, காஷ்மீரை பொறுத்தவரை கட்டுக்குள்ளதான் இருக்கு.